அதிகாலை பொழுதில் என் குரல் கேளும் இயேசுவே, ஆனந்த துதிப்பாடல் உமக்காக இயேசுவே. அதிகாலை பொழுதில் என் குரல் கேளும் இயேசுவே, ஆனந்த துதிப்பாடல் உமக்காக இயேசுவே. எனக்காக உயிர் நீத்து எழுந்தீரே இயேசுவே, இனி எந்தன் வாழ்நாட்கள் உமக்காக இயேசுவே, உமக்காக இயேசுவே. அதிகாலை பொழுதில் என் குரல் கேளும் இயேசுவே, ஆனந்த துதிப்பாடல் உமக்காக இயேசுவே. மணவாளனே மகராஜனே மருதோன்றியின் மலர்கூட்டமே, மணவாளனே மகராஜனே மருதோன்றியின் மலர்கூட்டமே. நான் கொண்ட வாழ்நாட்கள் சில நூறு ஆகும், நாதாவும் புகழ் கூற பல கோடி வேண்டும். நான் கொண்ட வாழ்நாட்கள் சில நூறு ஆகும், நாதாவும் புகழ் கூற பல கோடி வேண்டும். உமை காணும் நாள் மட்டும் என் வாழ்க்கை போர்க்களம், உமை கண்ட பின்தானே மனம் வீசும் பூவனம். உமை காணும் நாள் மட்டும் என் வாழ்க்கை போர்க்களம், உமை கண்ட பின்தானே மனம் வீசும் பூவனம். உமை தேடும் எவருக்கும் நீரே அடைக்கலம், ஒரு நாளும் குறையாது எந்தன் குதூகலம். ஒரு வார்த்தையில் குறை நீக்குவீர், உம் வெளிச்சத்தை எமதாக்குவீர். ஒரு வார்த்தையில் குறை நீக்குவீர், உம் வெளிச்சத்தை எமதாக்குவீர். அதிகாலை பொழுதில் என் குரல் கேளும் இயேசுவே, ஆனந்த துதிப்பாடல் உமக்காக இயேசுவே. உலகில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சந்தோஷம், உமை பாடி துதிப்பதில் தான் எந்தன் சந்தோஷம். உலகில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சந்தோஷம், உமை பாடி துதிப்பதில் தான் எந்தன் சந்தோஷம். ஆகாமியத்தின் கூடாரத்தை பார்க்கிலும் அப்பாவும் வாசலிலே அமர்ந்தாலே ஆனந்தம். ஆகாமியத்தின் கூடாரத்தை பார்க்கிலும் அப்பாவும் வாசலிலே அமர்ந்தாலே ஆனந்தம். யாக்கோபின் தேவன் என் துணையாகும் பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத அழியாத பொக்கிஷம். தேவர்களில் உயர்வானவர், தெளிதேனிலும் இனிதானவர். தேவர்களில் உயர்வானவர், தெளிதேனிலும் இனிதானவர். அதிகாலை பொழுதில் என் குரல் கேளும் இயேசுவே, ஆனந்த துதி பாடல் உமக்காக இயேசுவே.